வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய தலையெழுத்து என்பது எப்படி இருக்கும் என்பதை நம் கையில் உள்ள ரேகைகளை பார்த்தே சொல்லிவிட முடியும். அதன் அடிப்படையில் நம்முடைய கைகளில் இருக்கக்கூடிய ரேகைகளின் தெரியக்கூடிய சின்னங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும், என்ன அர்த்தத்தை அந்த சின்னங்கள் கூறுகின்றன என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். எந்த சின்னங்கள் கொண்டவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகிறோம். சில பேருக்கு இப்படிப்பட்ட கைரேகையானது வெளிப்படையாக தெரியக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு இந்த ரேகையானது தெரியாத அளவில் கையில் மறைந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அடைந்தே தீர்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. சில பேருக்கு கைகளில் திரிசூல வடிவில் ரேகைகள் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் சிவனின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றவர்கள், சிவனின் தீவிர பக்தர்கள் இவர்கள் என்பதும், சிவனின் தீராத பக்தராக இருப்பார்கள் என்பதும் கண்டிப்பாக கூறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கூட சுலபமாக கண்டிப்பாக தீரும். அந்த அளவிற்கு இந்த ரேகையானது உங்களை கண்டிப்பாக பாதுகாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இருக்கிறது. நட்சத்திர வடிவிலான ரேகை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். இன்று நாம் திரிசூல வடிவில் ரேகை கொண்டவர்கள் கண்டிப்பாக சிவனின் பக்தர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதும், உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கூட சுலபமாக தீரும் என்பதும், அந்த அளவிற்கு இந்த ரேகையானது உங்களை பாதுகாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கண்டிப்பாக கிடையாது. திரிசூல வடிவில் கைரேகை உள்ளவர்களை கண்டிப்பாக சிவன் ஆசீர்வதிப்பார். இன்று நாம் இந்த பதிவில் திரிசூல வடிவிலான ரேகை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.